சத்தியமங்கலத்தில் வீரபாண்டிய கட்டபொம்மன் 265வது பிறந்தநாள் விழாவில் அனைத்து கட்சியினரும் கலந்து கொண்டு கட்டபொம்மன் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதில் கலந்து கொண்ட அதிமுக முன்னாள் அமைச்சர் கே.ஏ. செங்கோட்டையன் கட்டபொம்மன் வசனம் பேசி பலரையும் கவர்ந்தார். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பழைய பேருந்து நிலையம் முன்பு தமிழ்நாடு வீரபாண்டிய கட்டபொம்மன் பண்பாட்டுக் கழகம் சார்பில் மாமன்னன் வீரபாண்டிய கட்டபொம்மன் 265வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் அனைத்து கட்சியினரும் கலந்து கொண்டு வீரபாண்டிய கட்டபொம்மன் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்த விழாவில் கலந்து கொண்ட அதிமுக முன்னாள் அமைச்சர் கே.ஏ. செங்கோட்டையன் வீரபாண்டிய கட்டபொம்மன் உருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்த பின்னர் பேசிய அவர், வீரபாண்டிய கட்டபொம்மனிடம் ஆங்கிலேயர்கள் வரி ஏன் கொடுக்க மறுக்கிறாய் என கேட்டபோது வீரபாண்டிய கட்டபொம்மன் பேசிய என்னுடன் வயலுக்கு வந்தாயா, எம் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தாயா, மாமனா மச்சானா, எதற்கு கேட்கிறாய் வரி என்ற வசனத்தை பேசினார். அப்போது அங்கிருந்தவர்கள் கைகளை தட்டி ஆரவாரம் செய்தனர். பின்னர் ஈரோடு திமுக மாவட்ட செயலாளர் நல்லசிவம் கலந்து கொண்டு வீரபாண்டிய கட்டபொம்மன் குறித்து பேசி அவருக்கு புகழாரம் சூட்டினார்.
எந்த ஊராட்சி மன்றம்
அவரை பொறுத்தவரையிலும் அன்றைக்கு சொல்கிற போது சொன்னார்கள், இன்றைக்கு ஏன் நீங்கள் வரி கொடுக்கவில்லை என்று சொன்னால், அப்போது வெள்ளைய பேரரசை பார்த்து கேட்ட கேள்வி ஒன்றே ஒன்றுதான். எங்களோடு ஏறுழுதாயா, பணம் படைத்தாயா, கஞ்சிக்கிழமை விழுந்தாயா, எங்களோட பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா, எங்களுக்கு மாமனா மச்சானா, மானம் கெட்டவனை ஏன் கேட்கிறாய் கிஸ்தி என்று கேட்டான்.
நான் சொல்வதற்கு காரணம் அவருடைய வரலாறு என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. ஒரு வரலாற்றை படைத்த தலைவருடைய பிறந்த நாள் நிகழ்ச்சி என்பது என்றைக்கும் தமிழ் மண்ணிலே, அதுவும் சத்தியமங்கலத்திலே இங்கே நடைபெறுகிறது என்று சொன்னால், சத்தியிலே வாழுகிற இளைஞர்களாக இருக்கிற நீங்கள் இதை தெரிந்து கொண்டு ஆர்ப்பரித்து இந்த நிகழ்ச்சி இங்கே நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். குறிப்பாக அவருக்கு ஒரு வரலாறு இருக்கிறது. அவரை பார்த்து கேட்கிற போதுதான் தமிழ் மண்ணிலே வீரத்திற்காக விவேகத்தோடு போராடி வெற்றி பெற்றவர். அது மட்டுமல்ல, இன்றைக்கு வெள்ளையனே வெளியேறு என்று கோஷமிட்டவர். அவர் அங்கே இருக்கிற திருச்செந்தூரிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அந்த விழாவிலே கலந்து கொள்கிற போதுதான் அங்கே இருக்கிற அவருடைய போர்ப்படைகள் அனைவரும் திருச்செந்தூரிலே அந்த திருவிழாவிலே கலந்து கொள்கிற நேரத்தில் வெள்ளையனால் அங்கே அந்த கோட்டை தாக்கப்பட்ட வரலாறு இருக்கிறது. அந்த வரலாற்றை முறியடிக்கின்ற வகையிலே தான் அவரை கைது செய்து கொண்டு செல்கிற போது உனக்கு தூக்கு மேடை இங்கே அறிவிக்கப்பட்டிருக்கிறது கேட்டார். அப்போது அவர் சொன்னார், தூக்கு மேடை எனக்கு ஒரு பஞ்சுமெத்தை என்று குறிப்பிட்டார். ஏனை சொல்லுகிறேன் சொன்னால், வரலாறு படைத்த தலைவர்கள், இந்த மண்ணிற்காக வாழ்ந்த தலைவர்கள், வாழ்ந்த தலைவர் மட்டுமல்ல, வீரத்திற்கு பேர் போனவர்கள். இந்த மண்ணிலே வீரத்திற்கு வித்திட்ட வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய பிறந்த நாள் நிகழ்ச்சியை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் இங்கே கொண்டாடி கொண்டிருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.